இந்திய தேசிய நீர்வாழ் விலங்கு எதுவென்று தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்திய தேசிய பறவைன்னு சொன்னால் அது வந்து மயில் என்று சொல்லிவிடுவீர்கள் இல்லையா? இந்திய தேசிய நீர்வாழ் விலங்கு எதுன்னு சொல்லி கேட்டால் வந்து யோசிக்க தொடங்குவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தென்னாசிய ஆற்று ஓங்கில் எனப்படக்கூடிய கங்கை டால்பின்கள் தான் வந்து இந்திய தேசிய நீர்வாழ் விலங்காக இருக்கிறதாம். இது வந்து நன்னீரில் வாழும் ஓங்கில் இனமாகவும் இருக்கிறதாம். இந்தியா, வங்காளதேசம், நேபாளம் மற்றது பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் வந்து பொதுவாக காணப்படுகிறதாம். இதனை மேலும் பார்த்தீங்கன்னா கங்கை ஆற்று ஓங்கில் மற்றது வந்து சிந்து ஆற்று ஓங்கில் என்றும் வந்து இரு கிளை இனங்களாகவும் வந்து பிரிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி இனமாக அறியப்பட்டு வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் வந்து அவை தென்னாசிய ஆற்று ஓங்கில் இனத்தின் வந்து துணை இனங்களாக வந்து வகைப்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கங்கை ஆற்று ஓங்கில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கங்கை மற்றும் வந்து பிரம்மபுத்திர ஆறுகள் பாய்கின்ற ஒரு நேபாளம், இந்தியா, வங்காளதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் தான் காணப்படுகிறது. சிந்து ஆற்று ஓங்கில் பாகிஸ்தானில் வந்து பாயும் சிந்து நதி மற்றது வந்து பியாஸ் ஆறு மற்றது வந்து சத்லஜ் ஆறுகளில் வந்து காணப்படுகிறதாம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கங்கை ஓங்கிலானது வந்து இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்காக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதாம். சிந்து ஆற்று ஓங்கில வந்து பாகிஸ்தானிய அரசாங்கம் அதனுடைய தேசிய நீர்வாழ் விலங்காக வந்து அங்கீகரித்திருக்கிறதாம். மேலும் கங்கை ஆற்று ஓங்கில வந்து கவுகாத்தி நகரம் அதனுடைய நகர விலங்காக வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்கிறதாம். கங்கை ஓங்கில்கள் நன்னீரில் மட்டுமே வந்து உயிர் வாழக்கூடியவையா. மேலும் பார்த்திங்கன்னா அவை பார்வையற்றவையா. தன் இரையை வந்து வேட்டையாட வந்து எதிரொலி இடமாக்கம் அதாவது முறையைத்தான் கையாளுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது மியோலியை வந்து வெளியிட்டு அவை வந்து எதிரொலி தான் வருவதை வந்து கண்டு எதிரில் உள்ள தடைகள் மற்றது இரையை வந்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறதாம். பொதுவாக தனியாகவோ அல்லது வந்து சிறு குழுக்களாகவோ காணப்படக்கூடியது தான். ஆனால் தாயும் கன்றும் ஒன்றாகவே வந்து காணப்படுமாம். கங்கை ஆற்று ஓங்கில்களின் வாழ்விடம் வந்து உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதிகளில் ஒன்றுன்னு தான் சொல்லணும். ஆற்றில் வந்து மீன்கள் அதிகம் உள்ள நீர்மித வேகத்தில் வந்து பாயக்கூடிய பகுதிகளிலேயே வந்து இது வந்து விரும்பக்கூடிய மாதிரி இருக்கிறதாம். அத்தகைய இடங்களே வந்து மனிதர்கள் அதிகம் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க ஏற்றதாம். இதனால் வந்து தவறுதலாக மீன்களுக்கு பதில் வந்து வலைகளை வந்து சிக்கி உயிரிழக்கும் ஓங்கில்கள் தான் அதிகம்னு சொல்லப்படுகிறது. மேலும் இவை பார்த்திங்கன்னா எண்ணெய் மற்றது வந்து இறைச்சிக்காகவும் அதிக அளவில் வந்து வேட்டையாடப்படுகிறதா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை, விவசாயம் மற்றது மனித மாசு அவற்றின் வாழ்விடம் வந்து சீரழிவதற்கு முக்கிய காரணங்களாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பதனாயிரம் டன் பூச்சிக்கொல்லிகள் மற்றது ஆறு மில்லியன் டன் உரங்கள் வந்து ஆறு அருகே வந்து பயன்படுத்தப்படுகிறது. அவை பார்த்திங்கன்னா ஆற்று நீரை வந்து மாசுபடுத்தி அதில் வாழக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் வாழ்வாதாரத்தை வந்து பாதிக்கிறதாம். நீர் மாசுபாடு நேரடியாக வந்து இறை இனங்கள் மற்றது வந்து ஓங்கில்களை கொல்ல முடியும் அப்படின்றதும், மேலும் அவற்றின் வாழ்விடம் முழுவதும் வந்து அழிக்கப்படும் வாய்ப்பும் வந்து அதிகம் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.